தென் மாவட்டங்களில் அரங்கேறும் கொலை சம்பவங்களை தடுத்து நிறுத்த ஓய்வு பெற்ற நீதிபதி மோகன் கமிஷன் பரிந்துரைகளை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணசாமி, மாவட்ட ஆட்சியர் உட்பட உயர் பதவிகள் வகிக்கும் அனைவரும் அங்கு ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதால் அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இதனால் மோதல் போக்கை தடுத்து நிறுத்த முடியும் என்றும் இதுகுறித்து ஆளுநர் மற்றும் தலைமைச் செயலர் ஆகியோரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். படுகொலை சம்பவத்தை கண்டித்து சென்னையில் பேரணியும் அதற்கு முன்பாக நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாகவும் கிருஷ்ணசாமி தெரிவித்தார்.
66 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே 22 பேர் உள்ளடங்குவர். மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய தயவோடும் இந்த படுகொலைகளை அரங்கேற்றுகிறார்கள். நெல்லை மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய கருணாகரன் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட வேண்டும். இங்கு இன்ஸ்பெக்டர் அளவில் டிஎஸ்பி இருக்கக்கூடிய அனைத்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பட்டியல் பிரிவை சார்ந்த அனைவருமே தென் தமிழகத்திலிருந்து பிற மாவட்டங்களுக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும்.